ஹாய், இடியாப்பம் செய்கிறதுக்கு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. ஸ்டவ்வில் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக கல் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து அதிலே சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து சூடேறட்டும். இன்னொரு பக்கம் ஒரு பாத்திரத்தில் மாவு வந்து சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு நான் வந்து கடையில் வாங்கின மாவு தாங்க யூஸ் பண்ணுறேன். இந்த கப்பால் நாலு கப்பு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. தண்ணி நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நம்ம இடியாப்பம் வந்து நல்லா சாஃப்டாக வரும். இப்போ தண்ணி எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவில் ஊற்றி இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா இது வச்சு கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற தண்ணி எல்லாமே கரெக்டாக சரியாக போச்சுங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கை பொறுக்கிற சூடு வந்து மாவு வந்து நம்ம அப்படியே ஒன்று சேர்த்தி வச்சு விட்டுறலாம். வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததும் மாவு வந்து நம்ம கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக ரொம்ப சூப்பராக வந்திருக்கு மாவு. இப்போ வந்து நம்ம இடியாப்ப அச்சில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டி இப்போ நம்ம அச்சில் வந்து சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைமாவது இடியாப்பம் செஞ்சு கொடுங்க. ஆவியில் வேகிறதுனால ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி இடியாப்பம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக பூ போல் அருமையாக வந்திருக்கு நம்ம இடியாப்பம். இப்போ இதை வந்து இட்லி பிளேட்டுக்கு மாற்றிட்டு குக்கர் இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சுருக்காங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இடியாப்பத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாங்க. இது ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும், இடியாப்பம் வந்து ரெடி ஆகிடும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம மூடி வந்து எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக பூ போல் வெந்து வந்துடுச்சு இடியாப்பம். நல்லா ஆவி பறக்க பறக்க கம கமன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை பிளேட்டுக்கு மாற்றிட்டு இது கூட தேங்காய் பாலும் நம்ம குருமாவும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.